Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி காலையிலேயே ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக என் தங்கச்சியை இட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். ஒரு வாரம் கழித்து வர சொன்னதால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரும்போது என்ன குழம்பு வைக்கலான்ட்டு மண்டையை பிச்சுக்கிட்டேன். வீட்டுக்கு வந்து அந்த டென்ஷன் குறையவே இல்லை. என்னடா பண்ணுறதுன்ட்டு யோசனை பண்ணும்போது வெங்காயம் வெந்தயம் வர குழம்பு வைக்கலான்ட்டு யோசித்தேன். அதுபடியே வந்ததும் புளியை ஊற வச்சுட்டேன். ஏன்னா புளி ஊறினா தான் நல்லா கரைக்க வாட்டமாக இருக்கும் நம்ம கைக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகிற வழியில் மீன் மார்க்கெட்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் காரை நிறுத்தி வாங்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவங்க எங்கே பார்க் பண்ணுவாங்கன்ட்டு யோசித்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு தான் யோசனை பண்ணேன், அடடா தப்பு பண்ணிட்டோமே, ஏதோ ஒரு சந்தில் நிறுத்திட்டு கடைக்கு போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்திருக்கலாமேன்ட்டு யோசித்தேன். ஏன்னா நேற்று தான் சிக்கன் எடுத்தோம், நடப்பது தானே நடக்கும்ன்ட்டு இந்த ஐடியா. சரசரன்னு ஒரு அரை மணி நேரத்துலேயே சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. ஏன்னா நம்ம சிம்பிளாக தான் செய்கிறோம். வெங்காயம் வெந்தயம் வேறு போட்டு புளி ஊறினதும் கரைச்சி மிளகாய் தூளும் உப்பும் கலந்து வச்சுட்டேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வெந்தயம் வேறு குழம்பு நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்டியாக. நான் சொல்கிற பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. காய்கறி இல்லாதப்போ இந்த குழம்ப டெய்லி செய்யலாம். வெங்காயம் வெந்தயம் வர குழம்புக்கு தோதா முட்டைக்கோசும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியல் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும். நான் டெய்லி என்ன குழம்பு வைக்கலான்ட்டு யோசனை பண்ணாலும் அந்த கடைசி நிமிஷத்தில் சட்டுன்னு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா வந்துடும் குழம்பு பொரியலோட. அதை மாதிரி தான் இன்றைக்கி யோசனை பண்ணிவிட்டு சீக்கிரமே செஞ்சிட்டேன். முட்டைக்கோசும் முருங்கைக்கீரையும் பொரிக்கிறதுக்காக வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிய விட்டுட்டு பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தீர்ந்துடுச்சு, அதனால் பரவாயில்லன்ட்டு விட்டுட்டேன். அது கூடவே நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரை அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிட்டு பொடிசாக துருவின முட்டைக்கோசை சேர்த்து அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட வேண்டியதான். அடுப்பு சிம்முலேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறினிங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடும். வெங்காயம் வெந்தயம் வர குழம்புக்கு நல்லெண்ணெயிலே செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். நாங்கள் எப்பயுமே பாமாயிலில் சமைப்போம். சில பேர் சொல்லுவாங்க பாமாயில் சாப்பிட்டா தலை சுற்றுது, மயக்கம் வருதுன்ட்டு. அதெல்லாம் உண்மையாக என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் சின்ன வயசு எங்களுக்கு வெனவு தெரிஞ்சதுலேருந்து பாமாயில் சாப்பாடு தான். நம்ம வீட்டில் ஏதாச்சும் விசேஷம், தீபாவளிக்கு ஃபண்டு போட்டால் அதில் வரும் ரீஃபைண்ட் ஆயிலு, அது நிறைய நாள் யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேக்கு இந்த மாதிரி ரெசிபிலாம் செய்கிறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிருக்கோம். சில நேரம் கேக்குக்கெல்லாம் ரீஃபைண்ட் ஆயிலெலாம் நான் யூஸ் பண்ணதில்லை. என் பசங்க 2 பேரும் 5 மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதனால் நான் சமைக்க தேவையில்ல. நான் வீட்டில் இருக்கிறத ஏதாச்சும் சாப்பிட்டுப்பேன். ஆனால் தங்கச்சிக்கு மாத்திரை கொடுக்கணும் அடிக்கடின்ட்டு தான் நான் இந்த மாதிரி சமைக்கிறது. மீன் பொரித்து ரசம் வச்சு சாப்பிட்ணுன்ட்டு சொன்னால், ஆனால் நம்மளால் தான் முடியலையே. நாளைக்கு லாஞ்சடிக்கு போகலான்ட்டு பார்த்தா முடியாது. நாளைக்கு செவ்வாய் பிள்ளையார் போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஆடி மாதத்தில் 2 செவ்வாய்க்கிழமை தான் வளர்பிறையில் வருது. அது 6ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் தான்.
போன வாரம் 6ஆம் தேதி நான் தங்கச்சி கூட இருந்துட்டேன் ஆஸ்பத்திரியில். நாளைக்கு 13 செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பிள்ளையார் போடலான்ட்டு ஐடியா இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் எப்படி பூஜை பண்ணுறதுன்ட்டு நான் செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை பற்றி நான் விரிவாக போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.